Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மேலும் நமது வீடியோக்களுடைய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நமது சேனலோட இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் 13ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்துல இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராகு, சூரியன், புதன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 3ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சுக்கிரன், சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பண வரவுகள் நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். வெவ்வேறு வகையில தன வரவுகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது, தாத்தா சொத்து, பாட்டனார் சொத்து இருக்கு அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டான ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிதாக வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. 2 வீலர், 4 வீலர் அல்லது ஏதாவது ஒன்று வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. அல்லது அசைய சொத்துக்கள் வாங்குவீங்க. வீடு, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. பொருட்சேர்க்கை அல்லது சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் வந்துள்ளதுங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு திருமணம் ஆகணும்னாலும் சரி, அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யணும்னாலும் சரி, இன்னைக்கு அதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள்ல இன்னைக்கு அதிகமான வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் வழியில இன்னைக்கு நீங்க அனுசரித்து போகிறது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக நல்ல உறவுகளை நீங்க வந்து வளர்த்துக் கொள்ள முடியுங்க. உங்க செயல்பாடுகள் என்னென்ன தடைகள் இருக்கு எல்லாமே இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக உங்க காரியங்கள் தடைகளை வந்து அகற்றிக்கொள்வதற்கான வழிமுறைகளை நீங்கள் உருவாக்குவதற்கு நல்ல வாய்ப்புகளாக, நல்ல ஒரு அடித்தளமாக அது அமையுங்க. டிராவல் பண்றதை நீங்க தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது உங்க உறவினர்கள் எல்லாம் நீங்க ஏதாவது ஃபங்க்ஷன்லயோ அல்லது உங்களுக்கு பிடித்தமான இடங்களையோ வந்து சந்தித்து நீங்கள் வந்து மீட் பண்ணி நல்லா கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கு நண்பர்களே. ஆனா அந்த மாதிரி நேரத்துல கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆரோக்கிய குறைபாடு எல்லாமே நீங்கிவிடும். குறிப்பாக இந்த தோள்பட்டை வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே சரியாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள்.
இப்பொழுது உங்க வீட்டில் வந்து உங்க குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய, மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்களாக இருக்கலாம் அல்லது உங்க குழந்தை குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல செய்திகள் வந்து சேருங்க. அதனால வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்க செயல்பாடுகளில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ் எல்லாம் நீங்கக்கூடிய வகையில உங்களோட செயல்பாடுகள்லாம் வேகமாக துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வந்து சேருங்க. சோர்வுகள், வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே இன்னைக்கு குறைந்துவிடும். எனவே நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்க மனதில் பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உதயமாகும். அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா பண வரவுகள் வரக்கூடிய இந்த நேரத்துல நீங்க சேமிப்பு பணத்தை ஏற்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதற்கான திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாம வம்பு தும்புக்குன்னு வர சில நபர்கள் இருப்பாங்க, தகராறு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களிடம் வாக்குவாதம் செய்து உங்க டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அதனால உங்களுடைய மைண்டும் அப்செட் ஆகிடும். அதெல்லாம் நீங்க தவிர்ப்பது புத்திசாலித்தனமாக அமையுங்க. இன்றைய தினம் பகைமை படபடப்பெல்லாம் நீங்க கண்டிப்பாக ஒதுக்கி வைத்துவிட்டு உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எனவே யாராவது தகராறு பண்றாங்கன்னு வராங்கன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அமைதியாக நீங்க இருந்துறது நல்லதுங்க. அவங்களை தவிர்த்து விட்டு அவாய்ட் பண்ணிட்டு உங்க வேலைகளை ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப முக்கியம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான நல்ல ஒரு சேமிப்பு நீங்க உயர்த்திக் கொள்வதன் மூலமாக எதிர்காலத்துல கஷ்டத்தை நீங்க வந்து சிறப்பாக சமாளிக்க முடியும். அதை மறந்துடாதீங்க. எனவே சேவிங்ஸ்ல ஆர்வம் செலுத்துங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உடம்புனால உங்க காதலர் கூட இருக்கிறது உண்மையான அன்பு கிடையாதுங்க, காதல் கிடையாது. நீங்கள் வந்து உள்ளத்தினால ஒன்றாக இணைந்திருக்க வேண்டியது அவசியம். அதெல்லாம் நீங்க இன்னைக்கு உணர முடியுங்க. நீங்களும் உங்க மனம் கவர்ந்த காதலரும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமான அன்பை செலுத்தி நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உருகி கரையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்குள்ளார உங்க காதலரை நீங்கள் உணர முடியும். அதே மாதிரி ரெண்டு பேருக்குமே நடக்குங்க. இன்றைய தினம் நீங்க மேற்கொள்ளக்கூடிய துணிச்சலான சில முக்கியமான ஸ்டெப்கள் மூலமாக, முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல ரிவார்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய முடிவு எடுக்கக்கூடிய அந்த திறனுக்கு இன்னைக்கு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நீங்கள் வந்து பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தைரியத்தை நீங்க மனசுல இயல்பாக வச்சிருக்கிறதுனால அதன் மூலமாக பல்வேறு காரியங்களை வந்து சிறப்பாக முடிக்க முடியுங்க. நீங்க சமாளிக்க முடியாத காரியங்களே கிடையாது மனசுல தன்னம்பிக்கை இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி நல்ல சூழல் உருவாக்கணும் அப்படின்னா தன்னம்பிக்கை குறையாம பாத்துக்கோங்க. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க பொழுது கழிப்பீங்க. அது எவ்வளவு இன்பமானது அப்படின்றத நீங்க அனுபவபூர்வமாக உணரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது வளர்ச்சி கூடணும் அப்படின்னா அதற்கு நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்வதும் நல்லதுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு அன்னைக்கு நீங்க சொன்ன சொல்லை வந்து நீங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலுங்க அது உங்க உயரதிகாரிகள் ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க எதிர்காலத்திற்காக சேமிப்பு மற்றும் இதர திட்டங்களை எதிர்காலத்துக்காக உருவாக்கி கொண்டு நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 2 இன்னைக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதாயம் மிக்க நாளுங்க. உங்கள் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே அரசு தொடர்பான காரியங்களுக்காக முயற்சி செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நீங்க தயங்காம உங்க அரசு தொடர்பான அனைத்து காரியங்களையும் முயற்சி செய்து பாருங்கள், வெற்றிகள் உண்டு. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது காரியங்கள் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய என்னென்ன தடைகள் இருக்குங்கிறதெல்லாம் நீங்க புரிந்து கொள்வீங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய தடைகளை கூட அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தொழில் நிமித்தமான செயல்பாடுகள் நீங்க அதிகமாக செய்யலாம். அதில் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே அகன்று விடுங்க. அதனால சுறுசுறுப்பாக உங்க காரியங்களை செய்வீங்க. எதிர்காலத்திற்காக சேமிப்பு செய்யணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். பண வரவுகளும் கூடக்கூடிய அற்புதமான நாள்கள் இன்றைய தினம். சேமிப்பு எண்ணங்களை அதிகமாக நீங்க பயன்படுத்திக் கொண்டு எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு செயலாற்றுங்கள், வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.